பேரின்பமும் கலந்து தரட்டும் என்று வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் கே பி ஒய் ராஜ்.
லெஃப்ட் ஹேண்ட் கீழே கல் வச்சுங்க.
எங்கயா?
கொஞ்சம் ஒரு சின்ன அப்பர்
எங்க?
ஆட்டிடியூட்
ஆட்டிடியூட் பேசுவாங்க.
ஆ.
ஓகே.
ஆ வா.
Thanks.
Thank you.
கொஞ்சம் இடம் கொஞ்சம் வாய்ப்பு போயிடுங்க, லைட்டாக தள்ளுங்க.
Back back back.
கொஞ்சம் வாய்ப்பு போங்க.
Ready madam, ready madam. ஓகேவாண்ணா? Okay, thank you.
First உங்கள் இன்ட்ரோ பண்ணுங்க. நான் பேசுகிறேன் அப்படின்னா அடுத்து நான் கேள்வி கேட்டேன்.
Okay, yeah, sure. Hi guys, நான் தாங்க Priyanka Nair பேசுகிறேன்.
இந்த படம் சொட்டு சொட்டு நடந்தது, டேரக்டர் கதை சொல்லும்போது என்ன மாதிரி சொன்னாங்க?
ஆக்சுவலி இந்த இந்த படத்தில் நான் ஒரு பாட்டில் தான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ எனக்கு பெருசாக ஸ்டோரி தெரியாது.
ஆ,
யா, பரவாயில்லையா? அப்படி சொல்லலாமா?
அது ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
ஓகே தானா?
ஒரு சீன் வந்தால் நாளைக்கு அவங்க பெரிய ஆள் இல்லை, அது என்ன ஒரு சாங்கே பண்ணிருக்கீங்க.
கரெக்டு தான், பட் ஒரு பாட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ கதை எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். நான்
இல்லை, அந்த சாங் எந்த மாதிரி குத்து சாங்
யா, அது அந்த இட்ஸ் இல்லை இல்லை அது வந்து ஒரு கம்ப்ளீட் டான்ஸ் நம்பர் தான். ஒரு மாப்பிள்ளை பொண்ணுக்கு சங்கீத்தோட அந்த சாங்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டு மாதிரி. ஸோ அதில் தான் பாதி பாட்டில் வந்து நான் ஃபுல்லாகவே டான்ஸ் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே நான் டான்ஸ் பண்ணிருப்பேன்.
கோரியோகிராஃபி யார்?
கொரியோகிராஃபி வந்து சப்ரேஷன் சொல்லிட்டு ஒருத்தர் கொரியோ பண்ணியிருக்காரு.
அந்த சாங் நல்லா மில்லியன் போயிருக்கதா பேசிட்டு இருந்தாங்க.
I think யா ஒரு ஒரு டென் மில்லியன் கிட்ட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யா,
நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா ஒரு சாங் தான் கூப்பிடுறாங்க என்ன அப்படி?
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு வர வேண்டிய வேலை எப்படி வந்தாலுமே எனக்கு அது ஓகே தான். பெருசா பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது பண்றது ஓகே. பட் அது வரைக்கும் என்ன கிடைக்குதோ அது எனக்கு ஓகே தான். ஸோ
நீங்கள் இவ்வளோ நாள் வந்து படத்தோட ப்ரொமோஷன் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இல்லாமல் சின்னதாக ஒரு சாங்காக கொடுக்குறாங்க அப்படின்றப்போ எதுவும்
ஆஹா, அப்படி அதுதான் சொல்றேன். எண்ட் ஆஃப் the அப்படி பார்க்கல, என்னோட ஒர்க்காக தான் நான் பார்க்குறேன். அந்த பாட்டுல வந்து அந்த பாட்டுல ஒரு பர்டிகுலர் சீன் கொடுத்தாலுமே எனக்கு அது ஓகே தான். எனக்கு பிடிச்சதான் நான் பண்ணியிருக்கேன். மேபி எனக்கு அது பிடிக்காம இருந்திருந்தா அப்படி சொல்லலாம், பட் பிடிச்சதான் பண்ணியிருக்கேன்.
இந்த சினிமா என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் அவங்க போலீஸு அந்த மாதிரி வந்து அவங்க அப்படியே முத்திரை குத்துவாங்க.
ம்
இப்போ நீங்கள் சாங்க்கு தான் வரீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சாங் தான் அப்படின்னு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க.
ம்
அடுத்து கூப்பிட்டாலும் மேடம் இந்த மாதிரி ஒரு படம் சாங், அதனால அந்த மாதிரி வரனால நான் அதுக்காக கேட்குறேன்.
ம் இல்ல இல்ல எ- அதான் சொல்றேன். மேபி எனக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இல்ல. எனக்கு பெருசா ஒரு படம் பண்ணா ஹீரோயின் தான் பண்ணும் அப்படிலாம் எனக்கு இல்ல. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னா எனக்கு ஓகே. பட் அது தவிர்த்து எனக்கு பிடிக்கிற மாதிரி சில விஷயம் வந்தாலும் எனக்கு அது ஓகே தான்.
இப்போ வந்து இது வந்து ஒரு சின்ன இதுல இருந்து இப்போ பிக் ஸ்க்ரீனுக்கு போகிறீங்க, அதை பார்க்க போறீங்க, அது எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்?
எக்ஸைட்டடாக தான் இருக்கு. Because நான் ஆல்ரெடி ஒரு பேக் இதுல ஒர்க் பண்ணியிருக்கேன், படத்துல வந்து கொரியோகிராஃபி அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பட் நான் ஒரு பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எக்ஸைட்டடாக தான் இருக்கு.
படம் டுவெண்ட்டி டூ.
ஷோ அது சொல்லணுமா? ஸோ ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே தியேட்டர்ஸில் போய் வாட்ச் பண்ணுங்க.
Thank you.
Thank you. இருக்காங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நியூஸ் சினிமா டிவிக்கு வாழ்த்துக்கள்.
இந்த படத்துல எப்படி மேடம் வாய்ப்பு? ஸோ அதை பார்த்துட்டு கூப்பிட்டாங்களா இல்லை ஆடிஷன் போனீங்களா?
எல்லாருக்கும் நார்மலி யா எக்ஸாக்ட்லி. இல்லை, ஆடிஷன்ஸ்லாம் நான் போகல. இந்த மாதிரி நார்மலாக Instagramல டிஎம் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குது, இந்த பாட்டில் வந்து நீங்கள் ஒரு கேமியோ ரோல் மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ ஆப்வியஸ்லி வந்து ஆப்வியஸ்லி கேட்டேன் என்ன மாதிரி சாங் என்ன பண்ண போகிறோம். Because நார்மலாக நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் என் என்ன நார்மலாக சில டைமில் அப்ரோச் பண்ணும்போது ஜென்ரலாக கிளாமர் அந்த மாதிரி இதுக்கு தான் அப்ரோச் பண்ணுவாங்க. பட் இந்த பர்டிகுலர் சாங் அப்படி இல்லை. So I was pretty happy about that.